இந்தியா சுதந்திரமடைந்து 47ஆம் ஆண்டு முதல் 2005 வரை நமக்கென்று ஒரு சட்டம் இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் 2000வது ஆண்டிற்கு முன்னாலும் 990 முதல் கொண்டு கூட பல்வேறு இயக்கங்களும் தேசிய பெண்கள் ஆணையமும் இன்னும் சில அரசியல் கட்சிகளும் கூட மத்தியிலே ஆட்சியில் இருந்த போது இதற்கெல்லாம் வரைவுக்கான ஒரு சட்டங்களை எல்லாம் உருவாக்கி கடைசியாக 2005இல் குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் என்பது இந்த நாட்டில் நடைமுறைக்கு வந்தது. நிறைய பேர் என்னிடம் பேசும்பொழுது, நான் ஒரு பெரிய நிறுவனத்திலே நான் மேலாளராக இருக்கிறேன், நான் மேனேஜராக இருக்கிறேன், நான் ஒரு 6 இலக்கத்தில் சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னுடைய கணவர் அடிப்பதையும் அசிங்கமாக பேசுவதையும் தவிர்க்கவே முடியவில்லை. இதற்கெல்லாம் நான் வழக்கு போட்டால் என்னுடைய குடும்பமே சிதறி போய்விடும். இந்த பெண்களை பொறுத்தவரை இதை எல்லோருமே சாதாரண விஷயம் என்று சொன்னார்கள். என்னுடைய பெற்றோர் முதற்கொண்டு இதை கடந்து போ, அமைதியாக போ, பொறுமையாக போ, கேள்வி கேட்காதே என்று சொன்னார்கள். அப்படியே அவர்களோ இல்லை, நன்றாக இருக்கும்போது மனம் கோபித்து கொள்ளாத அளவிற்கு நீ இதை பற்றி கேள்வி கேள் என்று சொன்னார்கள். பல பெண்களுக்கு ஒரு பெரிய கேள்வி முன்வைப்பார்கள். உனக்கு உன்னுடைய அம்மா வீட்டுடன் உறவு வேண்டுமா, இங்கு உனக்கு வாழ்க்கை வேண்டுமா? அப்ப வாழ்க்கை என்றால் அந்த கணவருக்கோ கணவன் வீட்டாருக்கோ பிடிக்கவில்லை என்றால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு வேருடன் பிடுங்கி ஒரு மரத்தை ஒரு இடத்தில் நடுவது போல இங்கு வந்துவிட வேண்டும். இதே கட்டாயம் ஒரு ஆணுக்கு இருப்பதில்லை. சட்டம் எதை குடும்ப வன்முறை என்று சொல்கிறது? குடும்ப வன்முறை தடை சட்டத்தில் 5 விதமான வன்முறைகளை சட்டம் ஏற்றுக்கொள்கிறது. ஒன்று, வணக்கம், நான் அஜிதா, வழக்கறிஞர். நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்த பின்னால் சுமார் 58 ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதுதான் குடும்ப வன்முறையிலிருந்து பாதுகாக்கும் சட்டம். அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் சட்டங்கள் ஏன் வருகின்றன என்றால், அந்த சமூகத்தில் அந்த பிரச்சனை இருக்கும் பொழுது அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, அதை களைவதற்காக ஒரு சட்டம் வேண்டும், விதிகள் வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு அவசியம் தோன்றும் போதுதான் சட்டம் ஏற்படும். நமக்கே கூட அதை பற்றியெல்லாம் தெரியும். எந்த நாட்டிலே மலேரியா ஒழிப்பிற்காக ஒரு இயக்கம் நடத்துவார்கள், எந்த நாட்டில் எய்ட்ஸ் விழிப்புணர்வுக்காக இயக்கம் நடத்துவார்கள் என்றால், எங்கெல்லாம் மலேரியா இருக்கிறதோ அங்குதான் அப்படியெல்லாம் ஒரு விழிப்புணர்வு இயக்கம் நடக்கும். எங்கெல்லாம் எய்ட்ஸ் பரவலாக இருக்கிறதோ அங்குதான் அங்கு விழிப்புணர்வு அதிகமாக அதிகரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி எந்த நாட்டில் பெண்களை குடும்ப வன்முறையிலிருந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு சட்டம் வரும் என்றால், எந்த நாடுகளிலெல்லாம் குடும்பங்களில் பெண்கள் மீதான வன்முறைகள் அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் தான் வரும். அப்படி இந்தியா சுதந்திரமடைந்து 47ஆம் ஆண்டு முதல் 2005 வரை நமக்கென்று ஒரு சட்டம் இல்லாமல் தான் இருந்தது. கடைசியாக 2005இல் குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் என்பது இந்த நாட்டில் நடைமுறைக்கு வந்தது. 2006ஆம் ஆண்டில் இதற்கான விதிமுறைகள் வகுக்கப்பட்டது.
சரி, குடும்ப வன்முறைகளை எல்லாம் களைய வேண்டும் என்று நினைத்தால் நிறைய பேர் என்னிடம் பேசும்பொழுது, நான் ஒரு பெரிய நிறுவனத்திலே நான் மேலாளராக இருக்கிறேன், நான் மேனேஜராக இருக்கிறேன், நான் ஒரு 6 இலக்கத்தில் சம்பாதிக்கிறேன், ஆனா என்னுடைய கணவர் அடிப்பதையும் அசிங்கமாக பேசுவதையும் தவிர்க்கவே முடியவில்லை. இதற்கெல்லாம் நான் வழக்கு போட்டால் என்னுடைய குடும்பமே சிதறி போய்விடும், நான் எப்படி போடுவது, அதனால் தான் அமைதியாக இருந்தேன் என்று ஒரு திருமணமாகி 20 ஆண்டுகளோ 25 ஆண்டுகளோ கழித்த பின்னால் அவர்கள் ஒரு தனி மனிதராக உடைந்து எந்த ஒரு தங்களுக்கான நம்பிக்கையுமே இல்லாமல் இருக்கும் நிலையிலெல்லாம் என்னை சந்திக்க வந்திருக்கிறார்கள். அப்படி ஏன் இதை நீங்கள் கேள்வி கேட்கவில்லை, ஏன் இதை நீங்கள் அமைதியாக இருக்கும்படி சொல்லவில்லை, ஏன் இந்த மாதிரி ஒரு வன்முறையில் இவ்வளவு படித்த நீங்கள், பல நேரங்களில் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பொறியாளர்கள் என படித்த பெண்கள் கூட இப்படியெல்லாம் குடும்ப வன்முறைகளிலே அல்லலுற்று வாழ்வதை பார்க்கும் பொழுது அந்த கேள்வி மிக அதிகமாக வரும், ஏன் பேசாமல் இருந்தீர்கள்? இதுதான் முதல் கேள்வி. இந்த பெண்களை பொறுத்தவரை இதை எல்லோருமே சாதாரண விஷயம் என்று சொன்னார்கள். என்னுடைய பெற்றோர் முதற்கொண்டு இதை கடந்து போ, அமைதியாக போ, பொறுமையாக போ, கேள்வி கேட்காதே என்று சொன்னார்கள். அப்படியே அவர்களோ இல்லை, நன்றாக இருக்கும்போது மனம் கோபித்துக் கொள்ளாத அளவிற்கு நீ இதை பற்றி கேள்வி கேள் என்று சொன்னார்கள். ஆனால் இப்படியெல்லாம் கேட்டாலும் கூட அந்த வன்முறைகள் எனக்கு குறையவே இல்லை என்று திருமணமாகி 20வது 25வது ஆண்டில் 30வது ஆண்டில், இன்னும் சொல்லப்போனால் ஒரு தம்பதிக்கு 70களிலே அவர்களுடைய வயது இருந்தது. அவர்கள், அந்த பெண், அந்த வயதான பாட்டி எனக்கு விவாகரத்து வேண்டும் என்று சொன்னார். ஏன் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், நான் சாகும்போது இந்த மனிதரினுடைய மனைவியாக சாக விரும்பவில்லை, என் பெற்றோர்லாம் இறந்து போயிட்டாங்க, ஆனா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இவருடன் வாழ்க்கைப்பட்டு இவ்வளவு செய்த பின்னால் இவருடைய மனைவியாக நான் சாக விரும்பவில்லை என்று சொன்னார்கள். இதுதான் அவர்கள் மீதான தொடர் வன்முறையினுடைய தாக்கம். அந்த பெண் தான் ஒரு மனுஷியாக இருக்க விரும்புகிறார் என்பதை 70 ஆண்டுகளிலே சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக நமக்கெல்லாம் தோன்றும். ஆனால் ஒவ்வொரு வீடுகளிலுமே பல வீடுகளில் நடக்கக்கூடிய விஷயம் இதுதான். அப்படி என்றால் சட்டம் எதை குடும்ப வன்முறை என்று சொல்கிறது? பல அப்பாக்கள் என்னிடம் வரும்போது சொல்வார்கள், அவனை எப்படியாவது பிடித்து ஜெயிலிலே போட வேண்டும், இந்த கணவன் இப்படியெல்லாம் நிம்மதியாக வாழக்கூடாது என்று. ஆனால் இந்த குடும்ப வன்முறை சட்டம் என்பது ஒரு மனிதரை, ஒரு ஆணை கைது செய்ய முடியுமா என்று கேட்டால் முடியாது என்பதுதான் என் பதிலாக இருக்கும். சட்டம் என்ன சொல்கிறது, அதை பற்றி நாம் பார்ப்போம். குடும்ப வன்முறை தடை சட்டத்தில் 5 விதமான வன்முறைகளை சட்டம் முதலில் அதை ஏற்றுக்கொள்கிறது. முதலில் உடல் ரீதியான வன்முறை, பிசிக்கல் அபியூஸ் என்று சொல்வோம். நம் எல்லோருக்கும் தெரியும். அடித்தல், உதைத்தல், வெட்டுதல், குத்துதல், கிள்ளுதல், நெரித்தல், காயங்களை ஏற்படுத்துவதல், இரத்த காயம் ஏற்படுத்துவது, புடைத்து போவது, வீங்கி போவது, இப்படியெல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உடல் ரீதியான வன்முறை.
இதையெல்லாம் பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும். மருத்துவரிடம் போனால் அவர் அதற்கு காயம் கட்டு போட்டு காயத்திற்கு மருந்தை வைக்க முடியும். இதையெல்லாம் கண்களில் பார்த்தாலே தெரிந்து கொள்ள முடியும். கண்கள் கருத்து போய், முகம் வீங்கி போய், நகக்கீரல்களிலே ரத்தம் வந்து காய்ந்து அல்லது கன்னி போன ஒரு காயங்கள், இவை இல்லாமல் இதை தவிர வேறு சில வன்முறைகளும் இருக்கிறது. அவை வார்த்தை ரீதியான வன்முறைகள். பேசும் சொற்கள் சுடு சொற்களாக நெஞ்சத்தை பிளக்கும் ஈட்டி போல குத்துவதாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையை பற்றியோ, பெற்றோரை பற்றியோ, உருவத்தை பற்றியோ, உடலை பற்றியோ, படிப்பை பற்றியோ, படிப்பு இல்லாததை பற்றியோ, நிறம் இல்லாததை பற்றியோ, எதை பற்றி வேண்டுமானாலும் வார்த்தைகளால் மட்டுமே செய்யக்கூடிய வன்முறை. பல பேர் சொல்லியதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அடித்தால் கூட பரவாயில்லை, காயம் மாறிவிடும், இந்த வார்த்தைகள் என்னால் தாங்கவே முடியவில்லை, ஒலித்து கொண்டே இருக்கிறது. தூங்கும் போது, நடக்கும் போது, நிற்கும் போது, சாப்பிடும் போது கூட அந்த கெட்ட வார்த்தைகளோ, வசவு வார்த்தைகளோ, அந்த ஏசுதல்களோ காதை விட்டு அகலாமல் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய பெண்கள் நூற்றுக்கணக்கான பேரை நான் பார்த்திருக்கிறேன். இது ஒரு மோசமான ஒரு வன்முறை. இதையெல்லாம் பெண்களுக்கு ஏற்றுக்கொள்ள ஒரு பக்குவத்துடன் தான் அவர்கள் வளர்க்கவே படுகிறார்கள். திருமணத்திற்குள் போகும்பொழுது எப்படி கனவுடன் போகிறார்களோ அப்படி கூடவே அவர்களுக்கு இலவச இணைப்பாக நீ பொறுமையாக நடந்து கொள், பொறுமையாக இரு, அதிகம் கேள்வி கேட்காதே, வாய் திறந்து பேசாதே, சத்தமாக பேசாதே என்றெல்லாம் சொல்வது எதற்காக என்றால், அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நம்முடைய பெண் செல்லும் குடும்பத்தில் இதெல்லாம் நடக்கும் என்று தெரிந்துதான் சொல்கிறார்கள். எனவே கண்டிஷனிங்னு சொல்லுவோம். இப்படியெல்லாம் பழக்கப்படுத்தி விட்டால் எப்படி ஒரு பழக்கப்படுத்தப்பட்ட வீட்டு நாய் பூனை ஒரு ஒழுங்காக நடந்து கொள்கிறதோ, முறையாக நடந்து கொள்கிறதோ, நம் மனதிற்கு பிடித்தாற் போல் நடந்து கொள்கிறதோ, அப்படிப்பட்ட ஒரு கண்டிஷனிங் தான் பெண்களுக்கும் செய்யப்படுகிறது. இதெல்லாம் தான் இந்த வன்முறைகள் தொடர்ச்சியாக அப்படியே இருப்பதற்கும் புதிய வடிவங்கள் எடுப்பதற்கும் தொடர்ச்சியாக காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக தொடர்வதற்கும் காரணமாக இருக்கிறது. பல குடும்பங்களிலே குழந்தைகள் இந்த வன்முறைகளை பார்த்து பழக்கப்படும் பொழுது, நான் சொன்ன உடல் ரீதியான வன்முறையோ அல்லது வார்த்தை ரீதியான வன்முறையோ, வேறு சில வன்முறைகள் இருக்கிறது, அதை பற்றியும் நாம் பேசலாம். அவை உளவியல் ரீதியான வன்முறைகள். அதாவது அந்த பெண்ணையும் பெண்ணை சார்ந்தவர்களையும் மோசமாக நடத்துவது, பாகுபடுத்துவது அல்லது அநாகரீகமாக பேசுவது என்பது வெறும் வார்த்தைகளால் மட்டுமில்லாமல் செயல்பாடுகளால் இருக்கும். பல பெண்களுக்கு ஒரு பெரிய கேள்வி முன்வைப்பார்கள், உனக்கு உன்னுடைய அம்மா வீட்டுடன் உறவு வேண்டுமா, இங்கு உனக்கு வாழ்க்கை வேண்டுமா? அப்ப வாழ்க்கை என்றால் அந்த கணவருக்கோ கணவன் வீட்டாருக்கோ பிடிக்கவில்லை என்றால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு வேருடன் பிடுங்கி ஒரு மரத்தை ஒரு இடத்தில் நடுவது போல இங்கு வந்து விட வேண்டும். வாழ்க்கை என்பது என் பெற்றோருடன் இருக்கும் நினைவுகள், உறவுகள், பழக்கம், அவர்களுடன் இருக்கக்கூடிய தொடர்புகள் அனைத்தையும் சேர்த்ததுதான். அப்ப அந்த கேள்விகளை பார்த்தீர்கள் என்றால் வாழ்க்கை வேணுமா அல்லது உன்னுடைய பெற்றோர் வீட்டாருடன் உறவு வேண்டுமா என்று. அப்ப இரண்டையும் அவர்கள் தேர்ந்தெடுக்க சொல்லி கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இதே கட்டாயம் ஒரு ஆணுக்கு இருப்பதில்லை. நீங்கள் சொல்லலாம், எனக்கு தெரியும் ஒருவருக்கு இருக்கிறது என்று. நாம் விதிகளை பற்றித்தான் பேசுகிறோமே தவிர விதி விலக்குகளை பற்றி அல்ல. சில ஆண்களுக்கு அந்த மனைவிமார்கள் சொல்லலாம், உன் வீட்டாருடன் தொடர்பு கொள்ளாதே என்று. அது எங்கேயோ நடப்பதோ அல்லது சிறிய அளவில் நடப்பதை பற்றியோ நாம் பேசவில்லை. ஒட்டுமொத்தமாக சமூகம் முழுவதும் திருமணம் செய்த பின் அந்த திருமணமான வீட்டிற்கு அந்த பெண் போகும் பொழுது இருக்கக்கூடிய உளவியல் ரீதியான வன்முறைகள் பல இடங்களில் அப்படி இருக்கும். நீ அவர்களுடன் தொடர்பை நிறுத்திவிட்டால் தான் முடியும், நீ படித்து விட்டாய், வேலைக்கு போகாமல் இருந்தால்தான் உனக்கு வாழ்க்கை கிடைக்கும், உன் சம்பாத்தியத்தை நான் தான் கையாளுவேன், இதற்கு சம்மதமா? நீ சாப்பிட அமரும் பொழுது மற்றவர்கள் எல்லாம் சாப்பிட்டு விட்டார்களா என்று பார், அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீ இப்படி நடந்து கொள்ளாதே, அப்படி நடக்காதே, இப்படி தூங்காதே, இத்தனை மணிக்கு எழ வேண்டும், அத்தனை மணிக்கு நீங்கள் உறங்க எழுந்திருக்க வேண்டும் என்றெல்லாம் இருக்க கட்டுப்பாடுகள் எல்லாம் இயல்பானவைத்தான், தவறானது அல்ல. ஆனால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம், அப்பொழுதுதான் வாழ்க்கை நிலைக்கும் என்கிற ஒரு அழுத்தம். இப்படி இல்லாவிட்டால் திருமண வாழ்க்கையோ அல்லது தன்னுடைய இயல்பான வாழ்க்கையோ போய்விடும் என்கிற நிலைமையில் இருக்கும் பொழுது அது வன்முறையாக இருக்கிறது. அந்த பெண்ணுக்கு பிடிக்காமல் அது திணிக்கப்படும் பொழுது அது வன்முறையாக இருக்கிறது. பல வீடுகளிலே பல பெண்களை நான் பார்க்கும் பொழுது தங்களுக்கு பிடித்த உணவை சாப்பிடுவதற்கு கூட ஒரு விதமான ஒரு சாதாரண விஷயமாக இருக்கும். அதற்காக அவருடைய பெற்றோர் வீட்டிற்கு போகும் பொழுதோ, கணவனோ கணவன் வீட்டாரோ இல்லாமல் இருக்கும் பொழுது சமைத்து சாப்பிடும் ஒரு வெளி, அதற்கான ஒரு ஸ்பேஸ் கூட அவர்களுக்கு இல்லாமல் இருப்பதை நாம் பார்ப்போம். உளவியல் ரீதியாக குழந்தைகளை விட்டுவிட்டு நீ உன் அம்மா வீட்டிற்கு போ என்று சொல்வது அவர்களை அடிக்கவில்லை, கெட்ட வார்த்தைகளை பேசவில்லை, ஆனால் அது மிக மோசமான உளவியல் ரீதியான ஒரு வன்முறை. உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமைகளையும் நியாயமான எதிர்பார்ப்புகளையும் நியாயமான விருப்பங்களை நடைமுறைப்படுத்தி கொள்ள முடியாமல் கட்டாயப்படுத்தப்படும் பொழுதுதான் அது ஒரு வன்முறையாக உளவியல் ரீதியானதாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியான வன்முறை, அந்த பெண்ணினுடைய நகைகளோ பொருட்களோ அவர்களுடைய வேல்யூபிளாக இருக்கக்கூடிய பொருட்களையோ அவர்களை அவர்களாக கையாள விட மாட்டார்கள். அது எந்த வங்கியில் இருக்க வேண்டும், எந்த லாக்கரில் இருக்க வேண்டும், யார் பெயரில் அந்த லாக்கரில் இருக்க வேண்டும், ஒரு நகையை எடுத்து தான் அணிந்து கொண்டு செல்வதற்கோ தன்னுடைய உறவினர்களுக்கு தருவதற்கோ தன் பெற்றோரிடம் திரும்ப தருவதற்கோ தனக்கு அந்த பெண்ணுக்கு அதில் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். தான் சம்பாதித்த பணத்திற்கான வங்கியினுடைய அந்த பின் நம்பர் கூட கணவருக்கு தான் தெரிந்திருக்கும். இப்பொழுது ஏடிஎம் அதிகமாக இல்லை, ஒரு சில காலத்திற்கு முன்னால் அப்படி இருந்தது. சம்பாதிக்க மட்டும்தான் இந்த பெண் போவார், அந்த ஏடிஎம் அட்டை முதற்கொண்டு எல்லாமே கணவருடைய கையில் தான் இருக்கும். அப்பொழுது சம்பாதிக்கும் அந்த பெண்ணுக்கு தன்னுடைய சம்பாத்தியத்தின் மேல் எந்த விதமான கட்டுப்பாடோ அல்லது ஆளுமையோ அதற்கான முடிவெடுக்கும் திறனோ இல்லாமல் இருக்கும். முடிவெடுக்க கூடாது என்பது கட்டாயமாக இருக்கும். இதெல்லாம் பொருளாதார ரீதியான வன்முறை. இன்னொரு முக்கியமான வன்முறை இருக்கு, திருமணத்திற்குள்ளாகவே பாலியல் ரீதியான வன்முறை.
பல நேரங்களில் ஒரு ஆபாச நீல படங்களையோ அதற்கான தகவல்களையோ ஆண்கள் பார்ப்பது என்பது அவர்களுக்காக இருக்கக்கூடிய பரந்த வெளிகளில் அதற்கான சாத்தியப்பாடு இருக்கிற விஷயம். பல பெண்கள் பார்ப்பதில்லை, சில பெண்கள் பார்க்கலாம். ஆனால் அது போன்ற ஒரு பான் சைட்ஸ்லையோ அல்ல அதற்கான வீடியோக்களையோ பார்த்துவிட்டு மீண்டும் மீண்டும் ஒரு பெண் என்றால், ஒரு பாலியல் ரீதியான ஒரு விருப்பம் என்றால் எப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற ஆண்களுக்கு ஒரு கற்பிதம், தவறான கற்பிதங்கள் உருவாக்கப்படுகிறது. அது சமூக வெளிகளிலும் அது ஒரு சரக்காகவும் தரப்படுகிறது. அப்படி இல்லாத பெண்கள் நீங்கள் தகுதி குறைந்தவர்கள், நீங்கள் லாயக்கற்றவர்கள், நீங்கள் பல போதாமைகள் இருக்கிறது என்று அது போன்ற விஷயங்களிலிருந்து இந்த பெண்களை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய வன்முறை நிகழ்த்தப்படுகிறது. அவர்கள் நிறத்தை பற்றியோ உடலை பற்றியோ உடலினுடைய வடிவமைப்புகளை பற்றியோ கற்பிதங்கள், தவறான கற்பிதங்கள் என்பது பொதுவெளிகளில் கிடைக்கக்கூடிய இந்த தகவல்கள் என்பது இந்த பெண்ணுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் பாலியல் ரீதியான பல துன்புறுத்தல்களுக்கு ஆளாக வேண்டியதோ, ஒதுக்கப்படுதலோ, மறுக்கப்படுவதோ இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது. ஸோ ஒரு திருமணத்திற்குள்ளாக பாலியல் ரீதியான தேவைகளை தராமல் இருப்பதும் மிக அதிகமாக கோருவதும், குறிப்பாக நீலப்படங்களையோ ஆபாச படங்களையோ பார்த்து அது போன்ற சேவைகள் தேவை என்று கோருவது, ஒரு கணவர் வேறு எங்கு போவார் என்கிற இயல்பான ஏதோ ஒரு நியாயம் போன்ற ஒரு கேள்விகளாக அவை தெரிந்தாலும் அந்த பெண்ணுக்கு அதில் விருப்பமில்லை என்றால் அவளுடைய முடிவு, அவளுடைய தனிப்பட்ட சுயாதீனமான விருப்பங்களை அதில் நடைமுறைப்படுத்திக் கொள்ள முடியாவிட்டால் அது ஒரு வன்முறை. ஒரு பாலியல் ரீதியான தேவைகளுக்கு கணவனுக்கும் மனைவிக்குமான ஒரு வெளி என்பதுதான் திருமணம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். தாம்பத்தியம் என்கிற பெயரில் நம்முடைய சமூகத்தில் அது புனிதமாக்கப்படுகிறது, தவறே இல்லை. ஆனால் அது இருவருக்குமான விருப்பமாக, இருவருக்குமான தேவையாக, இருவருக்கும் ஒப்புக்கொள்கிற ஏற்றுக்கொள்கிற நிலைமைகளில் இருக்கும்போதுதான் அது இயல்பானது. ஆனால் நம்முடைய குடும்பங்களில் இயல்புக்கு மாறானதாக இருந்தாலும் கூட கணவனின் தேவைக்கு ஏற்றாற்போல் அதுதான் இயல்பு என்று மாற்றப்படும் போது அது பாலியல் வன்முறையாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட இத்தனை விஷயங்கள் ஒரு குடும்பத்திற்குள் அமைதியாகவும் சிரித்த முகங்களுடன் வேலையும் செய்து கொண்டு சம்பாதித்து கொண்டு போகின்ற பெண்களுக்கு இந்த வன்முறைகள் அன்றாடம் தினம் தினம் நிகழ்த்தப்படுகிறது. எதையெல்லாம் சமூகத்தில் திருத்த முடியவில்லையோ, மாற்ற முடியவில்லையோ அதற்கெல்லாம் சட்டம் போட்டு அதை ஒழுங்குபடுத்துவது என்பதுதான் எல்லா சமூகங்களுக்குமான பொது விதி. அப்படித்தான் எங்கும் குடும்ப வன்முறை நிகழ்த்தாதீர்கள் என்கிற அற போதனைகள் எல்லாம் போதுமானதாக இல்லாமல் இருக்கும் பொழுது இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் பெண்களுக்கு இருக்கும் குடும்ப வன்முறைகளை களைவதற்காக சட்டம் இருக்கிறது. பொதுவெளிகளிலே கூட அடிப்பதும், பெற்றோர் வீட்டில் சென்று என் மனைவியாக இருக்கும் பொழுது இங்கு எப்படி நீ இருக்கலாம் என்று மோசமான விஷயங்களை பேசி அழைத்து வருவதும் போன்ற வன்முறைகள் இருந்தால் பாதுகாப்பு உத்தரவுகள் பெறலாம். இந்த வசிப்பிட ஆணை என்பது அதே வீட்டில் இருக்கலாம், ஆனால் அவர் கொடுமைப்படுத்த முடியாது. அதே வீட்டில் இருக்கலாம், கட்டாயப்படுத்த முடியாது. அந்த வீட்டை போல் அதற்கு இணையான சமமான வேறு ஒரு வீடை வாடகைக்கு பிடித்து அந்த கணவனே அதற்கு பணம் செலுத்த வேண்டும். இவையெல்லாம் தான் இருப்பிட ஆணைகளினுடைய.